சரி, இதில் வந்து இந்த பிரசவத்துக்குன்னு ஒரு பேக்கேஜ் இருக்கு. இப்போ பார்த்தோம் போனால் 60 ரூபா, 60,000 70,000 அப்படின்னு ஒரு பேக்கேஜ் இருக்குது. நார்மல் டெலிவரிக்கு ஒரு பேக்கேஜ், ஆப்ரேஷனுக்கு ஒரு பேக்கேஜ். அதுலேயே வருது இதுவும். ஏன்னா போட்டு கொடுத்துட்றான்ல முஸ்லீம் ஆணு இந்த மாதிரி பிறந்திருக்கான், 3 கிலோ, இத்தனை மணி, இவனுடைய ரிலீஜன் முஸ்லீமு, முடிஞ்சிருச்சு. ஃப்ரீ ஆஃப் the காஸ்ட்ல அந்த பேக்கேஜ்ல இன்க்ளூடட், ஆஸ்பத்திரியே கொடுத்துருது நமக்கு. இவன் வந்து செத்தானா இவனுக்கு ஒயிட் ட்ரெஸ் போட்டு இவனை குளிப்பாட்டி பள்ளிவாசல் கூட்டு போகணும், இவனை வந்து கொண்டு போய் சுடுகாட்டில் எரிக்கணும், இவனை கொண்டு போய் சர்ச்சில் வச்சு இதை வந்து அவனுடைய இந்த விவகாரங்களை முடிக்கணும்னு இவங்களே கொடுத்துட்றாங்க. இப்போ அப்போ ஃப்ரீயாக கிடைச்ச ஒரு நமக்கு நம்முடைய அந்த இஸ்லாத்துக்கு குரானை வச்சு நம்மளை எல்லாம் கம்பேர் பண்ண மாட்டான். ரசூல்லாவுடைய வாழ்க்கையை கொண்டு வந்து நிப்பாட்டி மறுமையில் ஏன் நீங்கள் இந்த நபி மாதிரி வாழலை, ஏன் நீங்கள் குரானை ஆழ்ந்து சிந்திக்கலை, ஏன் இந்த வசனங்களை வந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கல? அது வரும்ல குரானில் இன்னொரு இடத்துல, இந்த நான் யோசிச்சிருந்தா சிந்திச்சிருந்தா இது மாதிரி நான் இந்த இடத்துல நரகத்தில் இருந்திருக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அப்போது இது எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த இடத்துல என்ன மீன் பண்ணுது? அப்போ அந்த ரப்புங்கிற அந்த வார்த்தை அது எதை நோக்கி அதை மீன் பண்ணுது அப்படின்னா அதிகாரம், யாருடைய உத்தரவுகள், யாருடைய உத்தரவுகள் வந்து மீறப்படக்கூடாது. அந்த இறையாண்மைங்கிறது என்ன? ஃபைனல் அத்தாரிட்டி யார்? அப்ப அந்த மீறப்படாத அந்த கட்டளைகளுக்கு சொந்தக்காரர்கள் யாரோ அவர்கள் எல்லாம் ரப்புகள் தான். அப்ப இதிலிருந்து கிளியர் கட்டா நாம புரிஞ்சுக்க முடியும் சமூக வாழ்வுல எந்த பிரின்சிபலை நாம ஃபாலோ பண்றோம். இன்னைக்கு வந்து நம்முடைய அந்த சோசியல் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அது வந்து எந்த பிரின்சிபல் படி அமைக்கப்படுதோ இவர்கள் தான் நமக்கு இறைவன்கள். அது நம்ம இறைவன் சொன்னாலும் சரி, அவங்களுக்கு வேற பேர் கொடுத்தாலும் சரி, சாராயத்துக்கு எந்த பேர் கொடுத்தாலும் அது ஹராம் தான். அதுக்கு வந்து நீங்கள் ஜம்ஜம்னு கூட பேர் வைங்க, அது நீங்கள் கங்கைன்னு கூட பேர் வைங்க, என்ன வேணாலும் நீங்கள் பேர் வச்சுக்கிங்க, அது வந்து ஹலால் வந்து ஆயிராது. இப்போ இந்த விஷயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனிங்லேயே இப்போது எஜமானங்கிற அந்த மீனிங்கில் வந்து குரான் வந்து பயன்படுத்துது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூசுப் நபியுடைய அந்த 12வது அத்தியாயத்திலே 42வது வசனம். பிறகு அவ்விருவரில் எவரை குறித்து நிச்சயமாக அவர் விடுதலையாகி விடுவார் என்று யூசுப் கருதினாரோ அவரிடம் உன்னுடைய எஜமானனாகிய எகிப்தின் அரசனிடம் என்னை பற்றி எடுத்து கூற வேண்டும் என்றார். ஆனால் தன் எஜமானனிடம் யூசுஃபை நினைவுபடுத்த விடாமல் அவரை ஷைத்தான் மறதியில் ஆழ்த்திவிட்டான். யூசுப் மேலும் சில ஆண்டுகள் சிறையிலேயே கிடந்தார். அப்போ இந்த இடத்துல உன்னுடைய எஜமானங்கிற நம்முடைய எஜமானன்ட்டு யூசுப் நபி ஜாயின் பண்ணி பேசல, உனக்கு மன்னர் எஜமானன் அப்படிங்கிற மாதிரி இங்க தனியா வந்து அவரை மட்டுமே அந்த சிறையில இருந்த அந்த தன்னுடைய தோழரை மட்டுமே வச்சு அதுல பேசுறார். அடுத்த 50வது வசனத்துல அதுல வந்து அவர் சொல்றார், யூசுப் நபி சொல்றார், அரசர் அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார். அரசனின் தூதுவர் வந்தபோது யூசுப் அவரிடம் கூறினார், நீர் உம் ரப்பிடம் திரும்பி சென்று தம் கைகளை அறுத்து கொண்ட பெண்களின் நிலை என்னவாயிற்று?